காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி நூற்று பதினேழு ஒரு ஸ்லேடை ஸ்லோகம் தாசோகத்திலிருந்து சோகத்திற்கு இருபத்தி இரண்டாவது ஸ்லோகம் ரசமானது இந்த ஆனந்தலகரி செக்ஷனிலும் சாக்த சாஸ்திர அர்த்தங்கள் மட்டுமில்லாமல் பக்தி ஸ்துதியாகவும் கவிதை என்பதாகவுமே ரசமான ஸ்லோகங்களும் உண்டு அல்லவா அதற்கு இந்த ஸ்லோகம் நல்ல உதாரணம் அலங்காரம் எனும் ஸ்லேடை அணி மூலமே இந்த ஸ்லோகத்தில் துவைத பக்தியிலிருந்து பக்தியும் சக்தியும் ஞானமும் கலந்திருக்கும் ஒரு விதமான அத்வைத்த நிலைக்கு ஒரே தூக்காக தூக்கிவிடுகிறார் கவனமாக கேட்டீர்களோ இல்லையோ துவைத பக்தியிலிருந்து அத்வைத்த ஞானத்திற்கு என்று சொல்லவில்லை அந்த ஞானத்தோடு பக்தியும் சக்தியும் கலந்து ஒரு தினசில் அத்வைத்தமாக இருக்கும் ஸ்திதிக்கு தூக்கிவிடுகிறார் என்றே சொல்கிறேன் ஏனென்றால் ஆரம்பத்திலிருந்து ஸ்லோகத்திற்கு அர்த்தம் பார்த்து கொண்டு போனால் தான் சரியாக புரியும் பவானி துவம் தாசே மயி விதரிம் சகருணாம் இது ஸோதம் வாஞ்சத் கதயதி பனி துவம் இடவ் திசசி நஜசாயுஜ பதவீம் முக்குந்தபிரமேந்திரஸ்ஃபுடமக்குட பதாம் பவானி அம்மா பவானியே சிவனுக்கு பவன் என்றும் ஒரு பெயர் பவனுடைய சக்தி பவானி பவன் சர்வன் ஈசானன் பசுபதி ருத்ரன் உக்ரன் பீமன் மகான் அதாவது மகாதேவன் என்கிறது என்ற அஷ்டமூர்த்தியான சிவனுக்கு எட்டு விசேஷ நாமாக்கள் சிருஷ்டிக்கு மூலமாய் இருப்பவன் இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்து கொள்கிறார் மூலமாய் இருப்பவன் பவன்தான் பவன் அவனுடைய பத்னியாக அம்பாளை சொல்லும்போது பவானி துவம் நீ தாசே மயி தாசனான என்னிடத்தில் சகருணாம் கருணையோடு கூடிய திருஷ்டிதம் விதர பார்வையை செலுத்துவாயாக அம்மா பவானி அடிமையான என்மேல் உன்னுடைய அருள் நோக்கை வீசுவாயாக இதி என்று வீசுவாயாக என்று ய எவன் ஒருவன் அவன் பெரியவனா சின்னவனா பாத்திரனா அபாத்திரனா என்று கேள்வி இல்லை அவன் எப்படிப்பட்டவனாக வேணுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும் எவனானாலும் அம்பாளுடைய கடாட்சம் வேண்டும் என்று பிரார்த்திக்க ஆசைப்பட்டு ஸ்தோதும் வாஞ்சன் பிரார்த்தித்து கொள்ள ஆசைப்பட்டு பவானி துவம் தாசே மயி விதர திருஷ்டிம் சகருணாம் என்ற இந்த வார்த்தைகளை சொல்லி அவள் கடாட்சத்தை பிரார்த்திக்க ஆசைப்பட்டு இதில் முதல் இரண்டு வார்த்தைகளான பவானி துவம் என்று சொல்ல ஆரம்பித்ததால் உடனேயே இரண்டாம் வரியில் பவானி துவம் இதி யஹ கதயதி என்று வருவதற்கு பவானி துவம் என்று எவன் சொல்கிறானோ என்று அர்த்தம் ததைவ என்று மூன்றாம் வரி ஆரம்பிப்பதற்கு உடனேயே அப்போதே என்று அர்த்தம் கடாக்ஷப் பிரார்த்தனையாக இப்படி பவானித்வம் என்ற இரண்டு வார்த்தையை அவன் சொல்ல ஆரம்பித்தவுடனேயே உடனே என்ன நடக்கிறது ததைவ துவம் தஸ்மை திசசி நிஜ சாயுஜ்ய பதவி ததைவ உடனேயே அந்த க்ஷணத்திலேயே அதாவது ஒருவன் எவனோ அவன ஒருவனான ஆசாமி ஸ்லோகத்தில் முதல் வரியாக கடாட்சப் பிரார்த்தனை வருகிறதே அதை முழுக்க கூட சொல்லாமல் முதல் இரண்டு வார்த்தைகளான பவானித்வம் என்பதை மாத்திரம் சொன்ன உடனேயே டுவம் நீ தஸ்மை அவனுக்கு நிஜ உன்னுடைய உனக்கு சொந்தமான உன்னுடைய ஸ்வபாவமான உனதேயான நிஜ சாயுஜ்ய பதவி என்றால் உன்னுடையதேயான சாயுஜ்ய பதவியை சரியாக அர்த்தம் பண்ணினால் நீயாகவே ஆகிற சாயுஜ்ய பதவியை என்று சொல்ல வேண்டும் அப்படி அந்த எவனோ ஒருவன் அந்த இரண்டு வார்த்தையை சொன்ன மாத்திரத்தில் அவனும் நீயாகவே ஆகிவிடுகிற உச்சி மோட்சமான சாயுஜ பதவியை கொடுத்து விடுகிறாய் திசசி என்று வருவதற்கு கொடுக்கிறாய் என்று அர்த்தம் பவானி நீ தாசனான என்மேலே உன் கருணா கடாட்சத்தை செலுத்து என்று ஸ்துதிக்க ஆசைப்படுகிற ஒருவன் பவானி நீ என்று அர்த்தம் தரும் பவானித்துவம் என்று ஆரம்பித்த அந்த க்ஷணத்திலேயே நீ அவனுக்கு உன்னுடைய சாட்சாத்தான சாயுஜ்ய பதவியையே கொடுத்து விடுகிறாய் என்று மூன்று வரிக்குமாக சேர்த்து அர்த்தம் சாதகன் லக்ஷியத்தோடையே பிரிவில்லாமல் ஐக்கியமாகி விடுவது சாயுஜ்யம் இங்கே சொல்வது ஞான வழியிலே போய் அப்படி நிர்குண பிரம்மத்தோடு அத்வைத்தமாக அடைகிற இல்லை ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால் நாலாம் வரியில் அப்படித்தான் இந்த சாயுஜிய வர்ணனை வருகிறது பிரம்மேந்திர பதாம் என்று அந்த வரி இருக்கிறது என்றால் விஷ்ணு என்று தெரிந்திருக்கும் பிரம்மேந்திர என்றால் சதாசிவ பிரம்மேந்திரால் இல்லை பிரம்மாவும் இந்திரனும் என்று அர்த்தம் ஸ்புட மகுட பிரகாசமான கிரீடம் நீராஜித பதாம் என்று முடிகிறது நீராஜனம் என்றால் தீபாராதனை நீராஜனவுக்கு செய்யப்பாட்டு வினை நீராஜித அதாவது தீபாராதனை செய்யப்பட்ட பதாம் பாதங்களை பிரம்மா விஷ்ணு இந்திரன் ஆகியோரின் கிரீடங்களால் தீபாராதனை செய்யப்பட்ட பாதங்களை பெரும்படியாக உனதேயான சாயுஜ்ய பதவியை கொடுக்கிறாய் என்று மூன்றாம் வரியோடு அன்மயப்படுத்திக் கொள்ள வேண்டும் கிரீடங்களால் பாதத்திற்கு தீபாராதனை என்றால் என்ன பிரம்ம விஷ்ணு இந்திராதியர் அம்பாளின் பாதத்திலே சிரசை வைத்து பவ்யமாக நமஸ்காரம் பண்ணுகிறார்கள் அப்போது அவர்களுடைய சிரசில் உள்ள கிரீடங்களின் பிரகாசம் அம்பாளின் பாதத்தில் அடிக்கிறது அது தீபாராதனை செய்கிறார் போல் இருக்கிறது அம்பாளுடன் அவளேயாக பக்தன் ஐக்கிய சாயுஜ்யம் பெற்றுவிட்டதால் அப்போது அவனுக்கு இப்படிப்பட்ட பிரம்ம விஷ்ணு இந்திராதியரின் கிரீடத்தால் தீபாராதனை செய்யப்படும் பாதங்களை உடைய தன்மை உண்டாகிவிடுகிறது என்கிறார் ஞான வழியிலே போய் அத்வைத்த சாயுஜ்யம் அடையும் போது இப்படி இருக்காது அங்கே பாதத்தை உடைய ஒரு மூர்த்தியே இருக்காது சிருஷ்டி ஸ்திதிகளும் இருக்காது ஆதலால் பிரம்ம விஷ்ணுக்களும் இருக்க மாட்டார்கள் இங்கே சகுண மூர்த்தியையும் லோக வியாபாரத்தையும் சொல்லியிருப்பதால் இது சப் பிரபஞ்சம் என்று சொன்னேனே அந்த சமாச்சாரம் அத்வைத்த சாயுஜ்யம் நிஷ்பிரபஞ்சமான நிர்குண தத்துவத்திலேயே ஐக்கியப்படுவது ஆகையால் இது அத்வைத்த சாஸ்திரம் சொல்லும் சாயுஜ்யமில்லை பரபிரம்மே பராசக்தி என்று பிரபஞ்ச காரணமாக ஆகி அந்த பிரபஞ்சத்திற்கு சக்கரவர்த்தினியாக இருந்து கொண்டு பிரம்மாதி இந்திராதி தேவர்களை அதிகார புருஷர்களாக வைத்து லோக நிர்வாகம் நடத்தி அந்த தேவர்களும் தன் பாதத்திலே வந்து விழும்படியான பெருமையோடு இருக்கிறதே அந்த ஸ்திதியில் அந்த பராசக்தியோடு பராசக்தியாக ஜீவாத்மாவும் ஆகிவிடுகிற ஒரு சாயுஜியத்தை தான் இங்கே சொல்லியிருக்கிறது வேடிக்கை என்னவென்றால் அத்வைத்த சாஸ்திரத்திலும் இப்படிப்பட்ட ஒரு ஸ்திதியை சொல்லாமல் இல்லை அந்த சாஸ்திரத்தின் லட்சியம் இந்த சாயுஜியம் இல்லைதான் சக்தி சமாச்சாரம் வராமல் காரியம் என்பது இல்லாமல் சாந்தமாக உள்ள நிர்குணம்தான் அதன் லட்சியம் ஆனாலும் ஈஸ்வரன் பராசக்தியை ஈஸ்வரன் என்றுதான் அங்கே அத்வைத்த சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கும் அந்த ஈஸ்வரன் ஏதோ ஒன்று பண்ணுகிறான் என்றால் நான் அத்வைத்தி அப்படி பண்ணாதே என்று சொல்ல முடியுமா சொன்னால்தான் அவன் கேட்பானா அவனை கேட்கும்படி கட்டாயப்படுத்த யாராலாகும் அதனால் அவன் இவனிடம் அதாவது அத்வைத்த சாதகனிடமும் தன் விளையாட்டை பண்ணுகிறான் அதனால்தான் தான் உபனிஷத்தில் ஆசையே எழும்பக்கூடாதவனும் ஸ்வயசங்கல்பம் என்று ஒன்றே ஏற்படக்கூடாதவனுமாக இவனை பற்றி சொல்கிற இடங்களில் சிலதில் அவன் ஆசைப்பட்டதையெல்லாம் அடைகிறான் அவன் சங்கல்பம் பண்ணினதெல்லாம் நடந்துவிடுகிறது என்றெல்லாம் வருகிறது இப்படி சொன்னால் என்ன அர்த்தம் அவனுக்கு ஐஸ்வர்யம் எனப்படும் ஈஸ்வரத் தன்மை அதாவது பராசக்தியாக இருக்கும் தன்மை ஏற்படுகிறது என்றே அர்த்தம் இவன் ஞான வழியிலேயே போய் அத்வைத்தமாக நிர்குணத்தில் ஐக்கியமாக சாயுஜ்யம் பெற நினைத்தாலும் சகுண பராசக்தி என்னோடேயும் சாயுஜ்யமாகி சக்தி கூத்து அடித்துவிட்டு அப்புறம் சாந்த சமாதிக்கு போ என்று பிடித்து கொள்கிறாள் அந்த சமாதியில் நிலைத்த பிற்பாடு கூட அந்த அனுபவம் கலையாமலே கிரியாலோகத்தில் இவன் சக்தி கூத்தடிக்கும்படியாகவும் அவள் பண்ணுவதுண்டு அப்படி பண்ணுவிக்கப்படுபவன் சக்திமானாக மட்டும் முடிந்து போய்விடமாட்டான் வெறும் சக்திமான் என்றால் அதிலே அதிகாரமும் அகங்காரமும் தான் இருக்கும் திவ்யரசம் திவ்ய அனுபவம் இருக்காது அவன் இப்படிப்பட்ட திவ்ய அனுபவத்தோடு திவ்ய போதத்தோடுதான் பராசக்தியில் பக்தியுடன் கலந்திருந்து அவளை சாட்சா்கரித்து கொண்டே சக்தி கூத்தடிப்பான் அப்புறம் இன்னமும் உயரத்தில் தான் தனியாக சக்தியை காட்டுகிறது சங்கல்பிக்கிறது ஆசைப்படுகிறது என்றெல்லாம் இல்லாமல் அவள் சங்கல்பப்படி இஷ்டப்படி ஆடுகிற ஆட்டத்தை எல்லாம் போடுகிற கூத்தையெல்லாமே தனதாகவும் அவளுடையதாகவும் ஒரே சமயத்தில் தெரிந்து கொண்டு ஆனந்தமாக இருப்பான் அப்போது பரம உத்தமமான பக்தி உணர்ச்சியும் இருக்கும் அம்பாளோடு ஒன்றுபட்டிருக்கும் சகுணமான அத்வைத்த ஞானமும் இருக்கும் அதற்கும் அடிமட்டத்தில் இந்த சகுண பராசக்திக்கும் ஆதாரமான நிர்குணத்தில் ஆத்மாவை அறிந்து கொண்டிருப்பதான ஒரு சாந்த உணர்ச்சியும் இருந்து கொண்டிருக்கும் ஞான வழியிலே போகிறவன் பெறுகிற சாந்தம் இப்படி ஞானம் பக்தி சக்தி எல்லாம் கலந்ததான ஒரு சாயுஜ்யந்தான் இங்கே ஆச்சாரியால் சொல்வது அவர் அத்வைத புஸ்தகங்களில் சொல்கிற பிரம்ம சாட்சா்காரம் இல்லை அதெல்லாம் சரி ஸ்லேடை என்றேனே அது என்ன ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அதைத்தான் இந்த ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் செய்திருக்கிறார் அதை சொல்லாமல் தத்துவார்த்தம் சொல்லி கொண்டிருக்கிறேன் பவானித்வம் என்ற உடனேயே அவள் பக்தனை தானாக்கி கொண்டுவிடும் சாயுஜியம் தருகிறாள் என்றார் அல்லவா பவானித்வம் என்ற அந்த வார்த்தையிலேயே ஸ்லேடை வைத்து பண்ணியிருக்கிறார் இரு பொருளில் ஒரு சொல்லை பிரயோகிப்பதுதானே ஸ்லேடை அந்தபடி பக்தன் பவானித்வம் என்பதை ஒரு பொருளில் சொல்லப்போக அதையே அம்பாள் வேறு பொருளில் அவனுக்கு அனுபவ சத்தியமாக ஆக்கி கொடுத்து விடுகிறாள் இவன் சொன்னது பவானி நீ என்ற அர்த்தத்தில் அவள் அதை எப்படி அர்த்தம் பண்ணி சாயுஜிய அனுபவமாக்குகிறாள் பவானி என்பது இரண்டு விதமான அர்த்தம் கொடுக்கும் அந்த வார்த்தை பெயர் சொல்லாகவும் வரும் வேற அர்த்தத்தில் வினை சொல்லாகவும் வரும் அந்த வார்த்தைக்கு தாதுவாக வெர்பல் ரூட்டாக உள்ள பவ என்ற வார்த்தையே இப்படி பெயர் சொல்லோடு ஒரு அர்த்தத்திலும் வினைச்சொல்லாக இன்னொரு அர்த்தத்திலும் வருவதாகும் அப்புறம் விகுதி சேர்த்துக்கொண்டு பவானி என்று நீளுகிற போதும் இப்படியே அதற்கு இரண்டு அர்த்தம் பவ பெயர் சொல்லாக இருக்கும்போது சிவன் பெயர் அப்போது பவானி என்றால் பவனின் பத்னியான அம்பாள் பவ என்பதே வினைச்சொல்லாகவும் உள்ளபோது இருப்பாயாக என்று அர்த்தம் தீர்க்க சுமங்கலி பவ தீர்காயுஷ்மான் பவ ஜெய் விஜய் பவ என்றெல்லாம் சொல்கிற போது இந்த அர்த்தம்தான் பவான் பவதி என்று இரண்டு வார்த்தை உண்டு பவான் என்பதற்கும் வேர் சொல் பவத் அதுதான் பவான் பவதி என்றால் முறையே ஐயா அம்மணி என்று மரியாதையாக சொல்கிற அர்த்தம் பவதி என்று தீர்க்கமாக முதல் வேற்றுமையில் வருவதையே சம்போதனமாக விழி வேற்றுமையில் கூப்பிடும்போது பவதி என்று குறிலாக சொல்ல வேண்டும் ஹே பவதி என்றால்தான் இலக்கணப்படி சரி நடைமுறையில் பவதி என்று மட்டுமே சொல்வதாய் இருக்கிறது அம்மணி பிச்சை போடு என்பதற்கு பவதி பிக்ஷாம் தேஹி என்று சொல்வதாக இருக்கிறது ஐயாவையும் முதல் வேற்றுமையில் பவான் என்று தீர்க்கமாகவும் விழி வேற்றுமையில் ஹே பவன் என்று குறிலாக்கியும் சொல்ல வேண்டும் நம்முடைய ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் அம்பாளை வைத்து பவானியில் வார்த்தை விளையாட்டு பண்ணுகிறார் என்றால் அவருடைய சிஷ்யரான தோடக்காச்சாரியாரோ அவரையே வைத்து பவ ஏவ பவான் என்று வார்த்தை விளையாட்டு பண்ணியிருக்கிறார் பவான் என்பது மரியாதையாக தாங்கள் என்று சொல்வது பவ ஏவ பவான் என்றால் தாங்கள் பவனாகிய பரமேஸ்வரனே தான் என்று அர்த்தம் அந்த சமாச்சாரங்கள் இருக்கட்டும் பவானிக்கு இரண்டு அர்த்தம் என்ன என்பதில் அல்லவா இருந்தோம் வினைச்சொல்லாய் இருக்கும்போது பவ என்றால் இருப்பாயாக ஆவாயாக என்று அர்த்தம் பவானி என்றால் ஆவேன் ஆவேனாக என்று அர்த்தம் ஆனபடியால் பவானி துவம் என்பதில் பவானியை வினைச்சொல்லாக அர்த்தம் பண்ணி நீயாக ஆவேனாக என்று அர்த்தம் தமிழ் இங்கிலீஷ் முதலிய பாஷைகளில் ஒரு வாக்கியத்தில் ஒவ்வொரு பதமும் இன் ஆர்டரில்தான் வரவேண்டும் என்று இருப்பது போல் இல்லாமல் சம்ஸ்கிருதத்தில் பின்னாக பல தினுசில் வரலாம் அதனால் பவானி துவம் என்பதையே துவம் பவானி என்று வைத்துக்கொண்டு கொண்டு துவம் நீ பவானி ஆவேன் நீயாக நான் ஆவேன் என்று அர்த்தம் செய்து கொள்ளணும் அனுகிரகத்தை ஒரே பெரிசாக வாரி கொடுக்கும் கிருபா மனசு கொண்ட அம்பாள் இப்படித்தான் அர்த்தம் எடுத்துக்கொள்கிறாளாம் குழந்தை இப்படி சொல்லிவிட்டானே நாமவே அவன் ஆவதை சொல்கிறானே அவன் வார்த்தை பொய்க்கப்படாது என்று பரம கிருபை கொண்டு அவனை தானாகவே ஆக்குகிற நிஜ சாயுஜ்ய பதவியை கொடுத்து விடுகிறாளாம் அவன் என்னவோ அவளுடைய குழந்தை என்று உறவு கொண்டாடி கொண்டு அவளுடைய வாத்சல்யமான சீராட்டலை எதிர்பார்க்க கூட தனக்கு அருகதை இல்லை என்று நினைத்து ரொம்ப நைச்சிய பாவத்தில்தான் தான் அவளுடைய தாசனாக அவளுக்கு அடிமைப்பட்ட வேலைக்காரனாக தன்னை வைத்து கொண்டு அவள் ஒரு கடாட்சம் பண்ணினாலே பெருசு என்று பிரார்த்திக்க நினைக்கிறான் தாசே விதர திருஷ்டிம் சகருணாம் இதி ஸ்தோதும் வாஞ்சத் வாஸ்தவத்திலேயே அவன் ஒன்றுக்கும் உதவாத பாமரனாகவே இருக்கணும் அதனால்தான் சாது சுதி நல்லறிவு உள்ளவன் என்று எதுவும் சொல்லாமல் ய எவன் எவனோ சாதாரண ஆளாகவும் இருக்கலாம் அப்படிப்பட்டவன் என்று போட்டிருக்கிறார் சாயுஜ்யம் என்ற ஸ்திதி அப்படி ஒரு வார்த்தை இருப்பது கூட தெரியாதவனாக அவன் இருக்கலாம் ஆனாலும் அவன் நீ ஆகிறேன் என்று அர்த்தம் தரும் வார்த்தைகளை எப்போது சொல்லிவிட்டானோ அப்போது அந்தப்படி பண்ண வேண்டியதுதான் என்று அம்பாள் சாயுஜ்யம் கொடுத்து விடுகிறாள் பகவான் பிரபு தான் தாசன் என்று மோட்சத்திலும் பிரிந்து இருப்பதே துவைத்தம் இப்படி நினைத்து தாசனாக சொல்லிக்கொள்கிறவனுக்கே அம்பிகை அத்வைத்தத்தை அள்ளி கொடுத்து விடுகிறாள் இப்போது தருவது சகுண அத்வைத்தம் இதை தந்தவள் அப்புறம் நிர்குண அத்வைத்தமும் தராமல் விடமாட்டாள் ஆஞ்சநேய சுவாமி சொல்லிக் கொண்டிருந்தே சோகம் நிலைக்கு போனவர் போனவிட்டும் ராமதாசனாகவே இருப்பவர் என்பார்கள் தாசோகம் தாசக அகம் என்றால் நான் தாசன் அடியேன் என்று அர்த்தம் சோகம் சஹ அஹம் என்றால் அவனே பரமாத்மாவே நான் என்று அர்த்தம் தாசோகம் என்று வருகிறவர்களையெல்லாம் சோகமாக்கிக் கொள்கிறாள் அம்பாள் என்று ஆச்சாரியாள் சொல்கிறார் நான் பிரம்மமாக இருக்கிறேன் என்று ஸ்வய வாச்சகமாகவும் நீ அதுவாக இருக்கிறாய் என்று குருவாச்சகமாகவும் உள்ள மகா வாக்கியங்களை சதாஸ்மரித்து அத்வைத்தமாக வேண்டும் என்று படாத பாடுபடுகிறவர்களுக்கும் கூட லேசில் சித்திப்பதில்லை அப்படி இருக்க கேட்காதவனுக்கும் அதை அம்பாள் கருணையாலேயே கொடுத்து விடுகிறாளாம் இங்கேயும் ஸ்ரீசரணர்கள் சிரித்து கொள்கிறார் அந்த வேத மகா வாக்கியங்களுக்கும் மேலே இப்படி ஆச்சாரியால் கொடுத்திருக்கிற பவானித்துவம் என்ற மகா வாக்கியம் பண்ணிவிடுகிறது பவானித்துவம் என்பதற்கு பவானி நீ என்பதோடு நான் நீ ஆகிறேன் என்றும் இரண்டாவது அர்த்தம் இருப்பதில்தான் ஸ்லேடை அணி இருக்கிறது இன்னொரு மூன்றாவது அர்த்தத்திலும் ஸ்லேடை பொருந்துகிறது துவம் என்பது தனி வார்த்தையாய் இல்லாமல் ஒரு வார்த்தையிலேயே ஒட்டிக்கொண்டு விகுதியாக வரும்போது தன்மை என்று பொருள்படும் கவித்துவம் என்றால் கவித்தன்மை அவன் அமரத்துவம் அடைந்தான் என்பதில் அமரத்துவம் என்றால் அமரத்தன்மை இப்படியே பவானி துவம் என்று இரண்டு வார்த்தையாய் இல்லாமல் பவானி என்று ஒரே வார்த்தையாக கொண்டால் பவானியான பராசக்தியின் தன்மை என்று ஆகும் பவானி துவம் என்று ஒரு தன் கடாட்சத்தை பிரார்த்தித்து ஆரம்பிக்கிற போதே அவன் மூன்றாம் வார்த்தையை சொல்வதற்கு கூட அவகாசம் தராமல் அம்பாள் இடை மறித்து ஆமாமப்பா துவம் பவானி என்று நீ நானாகிற நிலை இருக்கத்தான் இருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய தன்மையான பவானித்துவத்தையே அவனுக்கு தந்து விடுகிறாள் அதனால் நாம் செய்ய வேண்டியது நிஜமான பக்தியோடு அம்பாளின் அடிமையாகி அவளை கடாக்சத்திற்காக பிரார்த்திப்பதுதான் யஹ என்று அவர் போட்டுவிட்டதால் நிஜ பக்தி கூட இல்லாமல் உதவாக்கரையாக இருந்து கொண்டு பவானி துவம் என்று சொல்லிவிட்டால் சாயுஜ்யம் கிடைத்துவிடும் என்று தப்பர்த்தம் செய்து கொள்ளக்கூடாது நிஜ பக்தியோடு நிஜமாகவே அடிமை மனப்பான்மையோடு அடங்கி இருந்து நிஜமாகவே அவளுடைய கடாட்சத்தை வேண்ட வேண்டும் தன்னுடைய பிரார்த்தனையை ஒருத்தன் முழுக்க சொல்ல இல்லை ஆசைதான் பட்டான் ஆசைப்பட்டு இரண்டு வார்த்தை சொல்லி ஆரம்பித்தான் அதற்குள்ளேயே அம்பாள் அவன் முழுக்க சொல்லி இருந்தால் என்ன கேட்டிருப்பானோ அதை விட ரொம்ப சொந்த அனுகிரகத்தை தந்து விடுகிறாள் என்ற அபிப்பிராயமே ரசமாக இருக்கிறது வாஞ்சா சமதிகம் ஆசைப்பட்டதற்கு மிக அதிகமாக அம்பாள் பாதமே கொடுத்துவிடும் என்று ஸ்லோகம் நான்கில் சொன்னவர் இங்கே ஸ்தோதும் வாஞ்சன் ஒரு தன் ஆசையை சொல்லி பிரார்த்திக்க ஆசைப்பட்டு முழுக்க சொல்வதற்கு முந்தியே ரொம்ப ரொம்ப வாஞ்சா சமதிகமாக அம்பாள் சாயுஜ்யத்தையே கொடுப்பதாக சொல்வது ரசமாக இருக்கிறது இது கருணாரசம் இதை வார்த்தை விளையாட்டில் அனாயாசமாக இழுத்து கொண்டு வந்து விட்டிருப்பது ரசம் இதை பார்க்கிற போது பாஷா சாஸ்திரம் முதலியவற்றை நன்றாக தெரிந்து கொண்ட ஒருவன் வித்யாகர்வம் அடையாமல் தன்னை அம்பாளுடைய தாசன் என்று கொள்ளும் கனிந்த பக்திமானாக இருந்துவிட்டால் ஆச்சாரியாள் அப்படித்தான் இருந்தார் அந்த மாதிரி இருந்துவிட்டால் பாமரர்களை உதாசீனம் பண்ணாமல் அவர்களுடைய சாதாரண பேச்சிலும் கூட பரம தத்துவங்களை கண்டுபிடிப்பான் என்று தெரிகிறது அந்த பரம தத்துவத்தை அவள் அவனுக்கு அனுபவமாகவே கொடுத்து விடுவாள் அவன் சொல்கிற பாமரனுக்கும் கொடுக்கிறாள் என்னும் போது அந்த பாமரனுடைய வார்த்தையிலும் பரம தத்துவத்தை பார்க்கிற உத்தம உள்ளம் உள்ள அவனுக்கு கொடுக்காமல் இருப்பாளா குரலில் சொல்லியிருப்பதற்கு இங்கே ஒரு புது பாஷ்யமே கிடைத்துவிடுகிறது எப்பொருள் யார் யாரார் வாய் கேட்பினும் அதில் மெய்ப்பொருளான பரம தத்துவத்தை கண்டுகொண்டால் அதுவே மோக்ஷ அனுபூதிக்கு வழியாகிவிடுகிறது அறிவு என்று குரல் முடிவது அனுபூதி அறிவு என்றே வைத்து கொண்டு விடலாம் வைஷ்ணவ மதத்தில் நிர்குண அத்வைத்தத்தை சொல்லாவிட்டாலும் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் ஒரு ஜீவன் மோக்ஷஸ்திதியில் சகுண மகாவிஷ்ணுவாகவே அவருடைய சகல சக்திகளையும் பெற்றுவிடுவதுண்டு என்று சொல்லும் ஒரு சித்தாந்தம் உண்டு ஆனாலும் இப்படி சொல்லும்போது ஔசித்தியமாக முன்னிட்டு உசிதமில்லை ஒழுங்கு தப்பானது என்பதை முன்னிட்டு லக்ஷ்மி பதித்வத்தை தவிர விஷ்ணுவின் பாக்கி லக்ஷணங்கள் ஐஸ்வர்யங்கள் பூராவும் அந்த ஜீவனுக்கு வரும் என்று எக்ஸப்ஷன் கொடுத்து சொல்வார்கள் இப்படியே உமாபதித்துவத்தை தவிர பாக்கி எல்லாவற்றிலும் ஒருவன் மோட்சத்தில் பரமேஸ்வரன் என்று சிவ அத்வைத்தத்தில் சொல்கிறது நமக்கு அதாவது அத்வைத்திகளுக்கு மோட்சத்தில் நிர்குணமான ஒன்றே இருப்பது போல் இல்லாமல் அவர்களுக்கு நாராயணன் லக்ஷ்மி சிவன் சக்தி என்று தம்பதியாய் இருப்பதால் அவர்கள் இப்படி சொல்ல வேண்டியிருக்கிறது ஆனால் இப்படி ஏதோ ஒன்றில் அது தவிர என்று சொல்லிவிட்டாலே பாக்கியிலும் சந்தேகம் வந்துவிடுகிறதே ஆகையால் இப்படி எக்ஸப்ஷனே கொடுக்காமல் அந்த சித்தாந்தக்காரர்களுக்கு ஆதரவாக சொல்ல வழி உண்டா என்று ஆலோசிக்கிற போது இந்த ஸ்லோகம் வழி திறந்து விடுகிறது நேரே நாராயண ஸ்வரூபமாகணும் அல்லது சிவஸ்வரூபமாகணும் என்று பிரார்த்தனை தியானம் பண்ணாதே லக்ஷ்மி ஸ்வரூபமாகணும் அம்பாள் ஸ்வரூபமாகணும் என்றே பண்ணு தாயார்கள் ஆனதால் அவர்கள் சட்டென்று அப்படிப்பட்ட நிஜ சாயுஜ்யத்தை கொடுத்தும் விடுவார்கள் அப்புறம் அந்த லக்ஷ்மியும் அம்பாளும் உள்ளூர விஷ்ணுவோடும் ஈஸ்வரனோடும் ஐக்கியப்பட்டே இருப்பவர்கள் தானே அதனால் தன்னில் கரைந்திருக்கிற ஜீவனை தானும் கரைந்திருக்கிற விஷ்ணு அல்லது சிவஸ்வரூபத்தில் அந்த தாயார் கரைத்து விஷ்ணு சாயுஜியத்தையோ சிவ சாயுஜ்யத்தையோ உண்டாக்கி விடுவாள் இப்படி அந்த மூர்த்தியோடு சாயுஜ்யம் உண்டாகிற போதுதான் அந்த மூர்த்திக்குரிய ஐஸ்வர்யம் எல்லாம் இருந்தாலும் பத்னி மட்டும் தனியா இல்லாமல் உள்ளே கரைந்து போய்விட்டதால் இந்த சாயுஜ்ய மோக்ஷக்காரன் பதிவிரத்திய பங்கம் ஏற்படுத்தாமல் இருக்க முடியும் என்று இந்த ஸ்லோகம் சொல்லாமல் சொல்கிறது தாயாராகி அப்புறம் தகப்பனாராவதென்பதில் முதலில் வாத்சல்ய ஐக்கியம் அப்புறம் தாயாக ஆனவன் தகப்பனாராகும்போது பக்தி பாவங்களிலேயே உச்சாணியில் வைத்த நாய்கா பாவம் அதுதான் அப்படியே அத்வைதத்தில் கொண்டு விட்டுவிடுவது என்று அனுபவிகளான பெரியவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள் இந்த சமாச்சாரத்தை அப்படியே திருப்பி வைத்து முன் ஸ்லோகம் ஒன்றில் பரமேஸ்வரன் ஒருத்தனுக்குத்தான் அம்பாள் தன்னுடைய பூர்ண சௌந்தர்யத்தை தெரிவிப்பாள் என்பதால் தேவலோகத்து ஸ்திரீகள் மானசீகமாக சிவசாயுஜ்யத்தை பாவிக்கிறார்கள் என்று சொன்னதை பார்த்தோம் அத்வைதம் துவைதம் தத்துவம் வேடிக்கை பக்தி பாண்டித்யம் தாஸ்யம் மாதுரியம் எல்லாவற்றையும் சேர்த்து பிசைந்து ரசபிண்டமாக இப்படி ஒரு ஸ்லோகம் ஆச்சாரியால் அனுகிரகித்திருக்கிறார்